கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். 66ஆம் சங்கீதத்தின் 4ஆம் வசனம், பூமியின் மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள், அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள். அன்பானவர்களே, இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகள், பூமி எங்கும் இருக்கக்கூடிய ஜனங்கள் உம்மை பணிந்து கொள்வார்கள், உம்மை துதித்து பாடுவார்கள், அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள் என்று. ஆகவே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இப்படியாக சொல்ல வேண்டுமாம். பூமியின் மீதெங்கும் உம்மை ஜனங்கள் பணிந்து கொள்வார்கள், உம்மை துதித்து பாடுவார்கள், உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள் என்று. ஆகவே இதேதான் ஏசாயா 12 நாம் அவருடைய மகத்துவத்தை, அவருடைய நாமத்தை நாம் சொல்ல வேண்டும். அன்பானவர்களை, ஜனங்களுக்குள்ளே சொல்வது என்று அங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. ஏசாயா 12 எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அக்காலத்திலே நீங்கள் சொல்வது என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்க முடியும். ஆகவே ஏசாயா 12 எடுத்து நீங்கள் வாசித்து பார்த்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, கர்த்தரின் மகிமையை பாட வேண்டும் என்று நாம் சொல்லி கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்கள் அன்பின் தகப்பனே, அருமையான வார்த்தையின்படி நாங்கள் சொல்லும்படி கிருபை தாரும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.